பாம்பு வசியம் மை. நம் முன்னோர்கள் இப்போது உள்ளது போல பல நகரங்களுக்கு வசிக்கவில்லை. அவங்க காடு மேடுகளிலும் மரங்கள் செடிகள் அடர்ந்த வனங்களிலே வாழ்ந்து வந்தனர். ஆமாம், இவன் நரகம் இது மாதிரி இப்போ நகரம் என்னும் நரகத்தில் வாழல, இயற்கையான பசுமையான இடங்களில் வாழ்ந்தாங்க. அவர்களுக்கு பல வகையில் பாம்புகளால் தொல்லைகள் ஏற்பட்டன. அது உண்மை, நிறைய பாம்பு இருக்கும். எனவே அத்தகைய பாம்புகளிடமிருந்து தங்களை காத்துக்கொள்ள வசியமை தயாரித்தனர். ஸோ பாம்பு வந்து நம்மளை வந்தாலும் கொத்தக்கூடாது, நம்மளை விட்டு விலகி போகணும் அப்படின்னு பாம்புக்கு வசியமை கண்டுபிடிச்சாங்க. பொற்றல்லை கையான் அப்படின்னையும், கரிசாலை, சிவப்பு நாயுருவி, கூம்பை வேர், நிலப்புரண்டி, சிறுகீரை, அவுரி, கரியசாலை, பொற்கொடி, காஞ்சொறி, அடையொட்டி இவைகளை சம எடையாக எடுத்து புது தேன் விட்டு அரைத்து எடுத்து அதை திலகமாக இட்டு செல்ல பாம்புகள் வசியமாகி படம் எடுத்து ஆடும். அப்போது பாம்பை பிடித்து தூரத்தில் கொண்டு விடுவர் அல்லது அடித்து கொல்வர். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, பொற்றல்லை கையானு, கரிசாலை, சிவப்பு நாயுருவி, கூம்பை வேர், நிலப்புரண்டி, சிறுகீரை, அவுரி, கரியசாலை, பொற்கொடி, காஞ்சோரி, அடையொட்டி இதை 12ஐயும் எடுத்து சம அளவு வச்சு அரைச்சி அதை தேன் விட்டு, புது தேன் விட்டு அதை அப்படியே மையாக்குன்னு அந்த மையை தலையில் நெத்தியில் வச்சுக்கிட்டோம்னா பாம்பு வசியமாயிருமா. சில சமயங்களில் பாம்புகளை அடித்து விடுவதும் உண்டு. அது உண்மைதான். அவ்வாறு நிகழ்ந்துவிட்டால் சேராங்கு கொட்டை மரத்து புல்லுருவி கொட்டை நட்சத்திரத்தில் கரு ஊமத்தன் காவு கொடுத்து தீப தூபத்துடன் கொண்டு வந்து பால் விட்டு அரைத்து உருட்டி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். தேவைப்படும் போது முருங்கை இலை சாற்றில் உரைத்து கடிவாயில் போட்டு உள்ளுக்கு கொடுத்த விஷத்தை வசியமாக்கி விஷம் இறங்கிவிடும். சில டைம் இந்த பாம்பு கடிச்சிரும், கரெக்டாக? ஆமாம், கடிச்சிரும். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த பாம்பு கடித்தாலும் இந்த வசிய மையை வச்சு நம்மளால் இந்த விஷத்தை வெளியெடுக்க முடியுங்க. ப்ரிவென்ஷன் மெஷராக ஒன்று சொல்கிறாங்க. அப்போது சேராங்கொட்டை மரத்து புல்லுருவி கொட்டை நட்சத்திரத்தில் கருஊமத்தன் காவு கொடுத்து, கருஊமத்தனை எடுத்து அதை காவு கொடுத்து தீப தூபத்துடன் கொண்டு வந்து பால்விட்டு அரைத்து உருட்டி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அதை எப்போதும் அவசரத்தை வச்சுக்கணும். என்றைக்கு கொட்டுச்சோ அப்போது முருங்கை இலை சாற்றில் உறைந்து கடுவாயில் போட்டு, முருங்கை இலையில் ஊற வச்சு கடுவாயில் போட்டு உள்ளுக்கு கொடுத்த விஷம், உடம்புல உள்ள ஏறின விஷம் வசியமாக்கி விஷம் இறங்கி விடுமா. இது பாம்பு விஷத்தை இறக்குறதுக்கும் மருந்து சொல்கிறாங்க.